நான் போயிட்டு வர வரைக்கும் ஓப்பன் பண்ணாதீங்க. இந்த வண்டியை சைடு வாங்குறது நானும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே பிக்கப் போக மாட்டேங்குது மக்களே. ஒரு ஆட்டோ கூட சைடு வாங்க முடியல பாருங்கள். மேடு வேறு இது. பின்னாடி வர வர இன்னும் காணா. சாப்பிட எதனா வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா இங்கே எதுவுமே இல்லை மக்களே. பிரியாணி தான் இருந்தது, வாங்கிட்டோம். Good morning guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து அதங்கி தாண்டி டோல்கேட்டில் வந்து நிப்பாட்டினேன். நம்ம கூட வந்த வண்டி வரட்டும்னு சொல்லிட்டு அந்த வண்டி பின்னாடி வந்துருச்சு. சரி ஓகே வாங்க, வண்டி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Hyderabad டுக்கு போயிட்டுருக்கோம், எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. வாங்க போக போக கண்டினியூ பண்ணலாம். மக்களே, சூரிய வெளிச்சம் வந்துருச்சு, வெயில் அடிக்குது. ஆனாலும் பாருங்களேன் சூரியன் அதோ இருக்கா. இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக அந்த பனி மூட்டமாக தான் இருக்குது. இன்னும் போக போக இதுவாக இருக்கும். லாஸ்ட்டு Video பார்த்துருந்தீங்கன்னா அதில் லாஸ்ட்டில் ஃபுல்லாகவே பனி மூட்டத்தில் தான் வந்திருப்போம். இந்த வீடியோவும் கொஞ்சம் தூரம் போகும்போது வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. கம்பெனிலேருந்து ஃபோன் வச்சாங்க மக்களே. கம்பெனிலேருந்து ஃபோன் வச்சு இன்னுமா வரேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வண்டி நாங்கள் நைட்டில் ஓட்டிகிட்டு வரதெல்லாம் தெரியாது, அவங்களுக்கு தேவை டைமிங் கணங்க. நாங்கள் என்ன டைமிங் லோடாக ஓட்டுறோம், இந்த போகிறதுக்குள்ளே கெட்டு போய்டுன்றதுக்கு. அது என்ன லோடாக ஏற்றுறாங்களோ ஏற்றுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அதுக்குள்ளே வண்டி வரலையா வண்டி வரலையான்னு கேட்டுனுறாங்க. நான் ரெண்டு டீ கொண்டோம். ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். ஒரே டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. அதுக்குள்ளே கம்பெனிலேருந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க, இன்னுமா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று சாயந்தரம் 5 மணிக்கு எடுத்த வண்டி போய்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நேரம் தான் நிப்பாட்டினோம். அதுக்குள்ளே டைமிங் ஆகலாம், அவங்களுக்கு காலையிலே என்ட்ரி பண்ணணும், ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் நாங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் நிப்பாட்டிட்டு தூங்கிட்டுலாம் எடுத்துகிட்டு வரல, எப்படி சார் வர முடியும்? வண்டி ஓட்டி தானே ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 700 கிலோமீட்டர் வரும் கம்பெனிக்கு மொத்தமாக. ஓட்டினா தான் சார் வரும், ஓட்டிகிட்டே தான் இருக்கோம். நான் ஒன்றும் ஆல்ட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஒரு மாதிரி நம்பவே மாட்டேங்கிறாங்க மக்களே. வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம். அங்கே உட்காந்து சொல்லலாம், ரோட்டில் ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். இன்னும் பாருங்கள், Hyderabad இன்னும் 255 கிலோமீட்டர் இருக்குது. இது Hyderabad லேருந்தே போகணும். அதாவது Hyderabad டுக்கு முன்னாடி கட் பண்ணி உள்ளே போகணும்.
வண்டி எடுத்ததுலேருந்து கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா கம்பெனிக்கு கிட்டத்தட்ட கிட்ட போய் ரீச் பண்ணியிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஸ்பீடு ஓட்டினா மைலேஜ் இருக்காது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் சேஃப்டி கிடையாது. எதுக்கு நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? அதனால் ஒரு நார்மல் ஸ்பீடு தான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் அவங்க அதுக்குள்ளே இன்னும் வண்டி வரலையான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானே மக்களே போக முடியும். மக்களே முன்னாடி பாருங்கள், ஒரே பனிமூட்டமாக இருக்குது. இன்னும் பனிமூட்டம் கரையவே இல்லை. வெயில் ஆனால் அடிக்குது பாருங்க, சூரியனோட வெயில் புலர்ந்து கட்டுது. ஆனாலும் இன்னும் பனிமூட்டம் கரையலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆகுது. இந்த இடம் பாருங்கள், அப்படியே முன்னாடி ஃபுல்லாக ஒயிட்டாக தெரியுதா? எதுவுமே தெரியல. இது ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம். இதுக்கு அவங்க ஒரு பக்கம் தண்ணி இறைச்சிருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பனி மூட்டமும் இங்கே அதிகமாக இருக்கும். இது இப்போ பரவாயில்ல, நைட் டைமில் வந்தீங்கன்னா இன்னும் மோசமாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி போகிற வண்டியே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இதில் ஒரு சில டைமில் நானும் வந்திருக்கேன். அந்த மாரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 10 அடி தூரத்தில் என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். வண்டி குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 30 அதே ரேஞ்சில் தான் மெயின்டைன் பண்ணி ஓட்ட முடியும். அப்படின்னா தான் முன்னாடி போகிற வண்டி என்ன ஏதுன்னே தெரியும். அது வரைக்கும் கிட்ட வர வர எந்த வண்டி வருது போகுதுன்னே தெரியாது. வெறும் ஹெட்லைட்டு போட்டிருந்தா ஹெட்லைட்டோட வெளிச்சம் மட்டும் சின்னதாக ஒரு தீக்குச்சி சைஸில் தான் தெரியும். எங்கள் கம்பெனி வண்டி ஆப்போசிட்டில் ஒன்று வருது, தெரிஞ்ச ஆளு தான். மக்களை இந்த ஊருக்குள்ளே பாருங்களேன், பனிமூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
மக்களே, கண்ணு வேற எரியுது, தூக்கம் வேற சொக்குது மக்களே. மூஞ்சி கழுவுனா கூட அந்த இது போக மாட்டேங்குது. வெயில் ஆனால் ஒரு பக்கம் சுள்ளுன்னு இந்த பக்கம் அடிக்குதா, தலை வேற வலிக்குது, ஒன் சைடு தலை வலிக்குது. எப்படியாவது தாக்கு பிடிச்சி போகணும்.
டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களை அதிகமாக வேலைக்கு வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து கேட்டால் எங்களுக்கு வழி தெரியாதுன்னு அசால்ட்டாக சொல்லிடுறாங்க. அதனால் அவங்களெலாம் அனுப்புறது கிடையாது. இந்த மாதிரி நடக்குது மக்களே. நம்ம எல்லா இடம் தெரியும்னாலும் நம்மளே போட்டு வேலை வாங்கிட்டு இருப்பார். ஆனால் அவங்க அசால்ட்டாக தெரியாதுன்னுறானுவ, ஆனால் அவங்கள அனுப்புறது கிடையாது. இதெல்லாம் பார்த்தா ஒரு மன வருத்தமாக வேறு இருக்குது. சொன்னாலும் குத்தமாக இருக்குது. என்ன தான் பண்ணுறதோ தெரியல. சூரியனே தெரியல. இன்னும் ஆந்திரா பார்டர் வந்து க்ளோஸில் தான் இருக்குது. நம்ம போயிட்டு வர வரைக்கும் ஓப்பன் பண்ணாதீங்க. தெலுங்கானா மட்டும் ஓய மாட்டேங்குது. எல்லா வண்டியும் பாருங்க, எந்த வண்டியும் விடுறதில்ல.
மக்களே, இதுக்கப்புறம் ஒரு 90 கிலோமீட்ரு இதே ரோடு தான் மக்களே, சிங்கிள் ரோடு. ஆனால் ஒரு 2-3 ஊர் மாறி போவோம். இந்த வண்டியை சைடு வாங்குறது நானும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு வண்டி எதிர்த்தாப்புல வந்துடுது. இந்த டிராக்டருக்கு அப்புறம் சைடு வாங்க முடியுமா? ஆப்போசிட்டில் எந்த வண்டியும் வராதன்னு தான் சரி. அதுக்குள்ளே பிக்கப் போக மாட்டேங்குது மக்களே. நான் லெஃப்டில் ஒரு தாபா இருக்குது, இதெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற காலம்லாம் போயிடுச்சு மக்களே. நான் கம்பெனி வண்டிலாம் நிற்கிது பாருங்க, இது எல்லாம் நாக்பூர் போகுது போல். இந்த வண்டி ஒரு நாலு வண்டி நிற்கிது. நாக்பூர் லோடு போட்டிருக்காங்க போல், போகுது. எல்லாம் ஹிந்திக்காரன் தான் மக்களே.
மக்களே கண்ணு பயங்கரமாக எரியுது மக்களே. தூக்கம் வேற ஒரு பக்கம் வருது. எப்படியாவது இன்னும் ஒரு 70 கிலோமீட்டர் போயிட்டேன்னா கம்பெனிக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். முயற்சி பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன் மக்களே.
எல்லாம் பாருங்க, வெயில் தாங்க முடியாத எல்லாம் மரத்தின எல்லாம் ஓரம் கட்டி நிப்பாட்டுறாங்க. நம்ம போய் ஆகணும் கம்பெனிக்கு. எல்லாம் நெல் போட்டு இது பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த பக்கமும். எல்லாம் நெல் அறுத்து காய வைக்கிறாங்க. மூட்டை பிடிச்சி மில்லுக்கு போகும்.
மக்களே, போன தடவை அந்த மலை ஓரம் தான் மக்களே நைட்டில் வந்தோம். அது ஒரு மலை பெருசாக தெரியுது பாருங்கள். அது வந்து மேலே ஒரு கோட்டை கூட இருக்குது. அது ஓரத்தில் தான் நைட்டு வந்தோம். இப்போ பகலில் போகிறோம், அதனால் நோ என்ட்ரி, அப்படி போக முடியாது. போயிட்டு இதில் போயிட்டு you turn பண்ணி மறுபடியும் ஊருக்குள்ளே போயிட்டு போகணும். இந்த ரோட்டில் ஒரு ஒரு வண்டியும் சைடு வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது மக்களே. ஒரு ஆட்டோ கூட சைடு வாங்க முடியல பாருங்கள். மேடு வேறு இது. மக்களே பாருங்க, மேலேருந்து எப்படி தெரியுது. இந்த ரோட்டில் லெஃப்ட் எடுத்து போனோம். பின்னாடி வர வர இன்னும் காணா. சரி நிப்பாட்டுவோம், வரட்டும். வண்டி இன்னும் வரவில்லையே. வண்டி வருது. எந்த சாப்பாடுமே கிடையாது மக்களே. சாப்பிட எதனா வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா இங்கே எதுவுமே இல்லை மக்களே. முன்னாடி போய் பார்க்கலான்னு போகிறோம். காலையிலே சாப்பிடல. காலைல சாப்பிட்டேன்னா வண்டி ஓட்டும் போது தூக்கம் வரும்னு சொல்லிட்டு அதனால் சாப்பிடல. சரி, இதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது. இதுக்குள்ளே எதனா கடை இருந்தால், ஹோட்டலு எது இருந்தாலும் எதனா சாப்பாடு வாங்கிட்டு போக வேண்டியதான். ஒரு ஹோட்டல் இருக்குது, ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் போட்டிருக்கு. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மக்களே, பிரியாணி தான் இருந்தது, வாங்கிட்டோம். சரி வாங்க, கிடைக்கிறது என்னவோ அதை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். கம்பெனிக்கு போயிட்டு நாங்கள் ஒன்றுமே கிடையாது. இங்கே எதனா வாங்கிட்டு போயிட்டு தான் நல்லது.
பின்னாடி வண்டி வருதா? வருது வருது. குவாரிக்கு மண் ஓட்டுற வழி, லாரி டிப்பர் போயிட்டு வர்றது. ஒரு ஏரிக்கரை.
இதுவாது பரவாயில்ல மக்களே, Hyderabad தில் நிறைய கம்பெனி வந்து இதை விட மோசமாக இருக்கிற வழியெல்லாம் இருக்குது. அதனால ஏரிக்கரை ஓரமாக போகிறோமா கொஞ்சம் ஜில்லுன்னு காற்றடிக்குது. ஆனால் இப்போ நம்ம அங்கே போய் கம்பெனியாண்ட போய் நின்ட்டோன்னா சரியான வெயில், மொட்டை வெயிலில் நின்று கிடக்கிற மாதிரி இருக்கும். வெயில் போட்டு கொளுத்தி எடுக்கும்.
இந்த மண் பாதையில் போகிறது கூட விஷயம் இல்லை மக்களே. எம்டி வண்டியாக தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு வருதா. ஆனால் அந்த மண் பாதை கொஞ்சம் தூரமாக இருக்குது, ஒரு 7-8 கிலோமீட்டர் வருது மக்களே இந்த மண் பாதை மட்டும் கம்பெனிக்கு போகிறதுக்கு.
ஓகே மக்களே, ரெண்டு வண்டியும் கம்பெனிக்கு வந்து ரீச் பண்ணியாச்சு. அங்கே உள்ளே போயிட்டு பார்த்துட்டாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வண்டி வந்துருச்சுன்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே, வாங்கின்னு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரமாக அது படுக்க முடியுமா நான் ஏன்னு தெரியல. ஏன்னா அங்கேருந்தே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தூங்க விடுவாங்களா என்ன எதுன்னு தெரியல. சரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரமாவது உட்காருவோம். அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் காய்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.